கடவுளின் அருளால் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி 12 ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறாரு. இதன் காரணமா நமக்கு எந்தெந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம சேனல்ல ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்க நன்றிங்க. பார்க்காத அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்க சேனல்ல வீடியோஸ் இருக்கு, நிச்சயமா பார்த்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த மாதிரியான அற்புதமான பலன்களை கொடுத்துருக்குங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதத்துடைய தொடக்கத்துல 1ஆம் தேதியே நடந்திருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதத்துல இன்னும் சில கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுங்க. அந்த விதத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற போகுது. இவர்களுடைய பெயர்ச்சி பொதுவா நம்முடைய எல்லாருக்குமே குடும்பம், தொழில், வியாபாரம் இதை எல்லாத்தையும் மாத்தக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. இதன் காரணமா யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமான பலன் கிடைக்க போகுது அதை தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மே மாதத்துல 3 கிரக பயிற்சி நடக்க போகுதுன்னு நான் சொன்னேன். அது எந்தெந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பயிற்சி ஆகுறாங்க அதையும் தெளிவா பார்க்கலாங்களா? மே மாதத்துடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைஞ்சிட்டாரு. அடுத்ததா வரக்கூடிய மே மாதம் 10ஆம் தேதி மேஷ ராசிக்கு புதன் பகவான் பயிற்சி ஆகிறாரு. அடுத்ததா மே 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து மே 19ஆம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி, அவர் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் தான் ரிஷப ராசிக்கு அதிபதி இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய இடத்துக்கு அதிபதியாக சஞ்சரிக்க இருக்காருங்க. இவரை தொடர்ந்து மே மாதத்தினுடைய இறுதி நாளாக இருக்கக்கூடிய மே 31ஆம் தேதி புதன் பகவான், புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் ஜொலிக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அந்த வகையில
கர்மமே கண்ணாக இருக்கும் கடகராசி அன்பர்களே, என்ன மேடம் எடுத்த உடனே திட்டுறீங்க, கர்மமே அப்படின்னா என்ன மேடம் அப்படின்னா, சார் கர்மம் அப்படிங்கிறது வந்து செயல், செயல்கள்ல கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே அப்படிங்கிறது தான் மீனிங். நம்ம தான் பேச்சு வழக்குல இன்னைக்கு வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டோம் அந்த வார்த்தையை பயன்படுத்தி, புரியுதுங்களா? அது தவறான வார்த்தை கிடையாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாகவே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் வந்து ரொம்ப அன்பா நேசிக்கக்கூடியவங்க.
தாய் உள்ளம் அப்படின்னாக்க கடகராசிக்கு பொருந்துங்க. சட்டுன்னு யாரையும் எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க. இவங்க எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க அப்படின்னாக்க அந்த அளவுக்கு அந்த ஆட்கள் ரொம்ப கொடூரமான ஆட்களா இருப்பாங்க. கேரக்டர் அற்புதமான கேரக்டர் தான். நீங்க கொஞ்சம் பதட்டப்படுறதை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல முன்னேற்றம் இருக்கும் வாழ்க்கையில. சோ இந்த மாதம், இந்த மே மாதம் கடகராசி அன்பர்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி எந்தெந்த காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு நின்னுச்சோ அந்த காரியங்கள் எல்லாமே தடை இல்லாம, எப்படிங்க எந்த வித தடையும் இல்லாம இடையூறும் இல்லாம நடந்து முடியும். நீங்க எதிர்பார்த்தபடியே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய விதத்துல காரிய அனுகூலமாக முடியும். வெளியூர் பயணங்கள் உண்டாகும், அதனால நன்மைகளும் ஏற்படுங்க. அடுத்ததா நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் பல விதங்கள்ல உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மனசுல ஒரு நல்ல தெளிவு உண்டாகும். இதை தாண்டி நிறைய ஆக்கப்பூர்வமான யோசனைகள் எல்லாமே தோன்றக்கூடிய மாதம்ங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த இடையூறுகள் குறையும். மேலும் கடித போக்குவரத்து மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். தொழில் விருத்தி அடைவதுடன் ஆதாயமும் அதிகரிக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை நிலவும். என்னடா இது, நல்ல வேலையில தான் இருக்கோம், நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனா ஒரு திருப்தியே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, அது அந்த போக்கு மாறும். ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை நிலவும். பண வரத்து இருக்குங்க. அடுத்த சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவாங்க. உங்களை தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பு உத்தியோக பணிகள்ல நிலவும். அடுத்ததா குடும்பத்துக்கு அதிபதியாக சூரியன் சஞ்சரிக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும். அடுத்த பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் நீங்க சொல்றத கேட்டு நடந்துப்பாங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாம் நீங்க இந்த மாதத்துல வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்களுக்கு, குறிப்பா கடகராசி பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியும். மனசுல ஒரு நல்ல தெளிவு உண்டாகும். பண வரத்து அதிகமா இருக்கும். பொதுவாகவே கடகராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கையிருப்புல ஒரு 1000 ரூபாயாவது வச்சிருப்பீங்க இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு பண வரத்தும் அதிகமாக இருக்குங்க. அடுத்து கலைத்துறையில இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான நிலைகளிலும் நன்மைகளை பெற போறீங்க. நீ எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு கொடுத்த வாக்கை எல்லாம் காப்பாற்றுவீங்க. நண்பர்கள் மூலம் நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மற்றவர்களால கைவிடப்பட்ட காரியத்தை கூட சர்வ சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலமும் நல்ல அனுகூலமான பலன் கிடைக்கும்.
மாணவர்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். சக மாணவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். இது பொது பலன்கள். அடுத்ததா தனித்தனிய நட்சத்திர பலன்களை பார்த்துடலாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம் இவங்கெல்லாம் சேர்ந்ததுதான் நம்முடைய கடகராசி இல்லையா? அந்த வகையில புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவை தரக்கூடிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து அதன் பிறகு அதுல ஈடுபடணுங்க. அந்த ஒரு மனநிலையை மட்டும் இந்த மாதத்துல கடைபிடிங்க. ஆன்மீக பணிகள்லையும் நாட்டம் அதிகரிக்கும். பண வரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடியே கைக்கு வந்து சேரும். காரிய அனுகூலங்கள் உண்டாகும். மனோ தைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் ஏற்படும். இருந்தாலும் அந்த செலவுகள் உங்களுக்கு சுப செலவுகளாகவே இருக்குங்க. அடுத்த தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். அப்போ புனர்பூசம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் ரொம்பவே அற்புதமான மாதமா தான் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு குற்றம் குறையும் சொல்ற மாதிரி இல்லை. சோ அடுத்ததா பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலக பணிகளால ஏற்பட்ட டென்ஷன்கள் நீங்கும். நீங்க எதிர்பார்த்தபடியே சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. கட்டிட கலை சார்ந்த தொழில்கள்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் தோன்றி மறையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல சந்தோஷமான தருணங்கள் ஏற்படுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லாமே நல்ல விதத்தில் தான் அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனம் வைங்க. அடுத்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல சுபகாரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தாமதத்தோட ஆனா நடந்து முடியும். விலகி நின்ற உறவுகள் எல்லாம் உரிய நேரத்துல கை கொடுப்பாங்க. புதிய வீட்டிற்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகளுடைய உயர்கல்வி அது சம்பந்தமான வேலைகளை எல்லாம் ஆரம்பித்து நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்துல இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் நீங்கி சந்தோஷம் நிலைக்கும். ஆக மொத்தத்துல ஆயிலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மே மாதம் நல்ல மனசுல சந்தோஷம் நிலைக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. இருந்தாலும் என்னதான் எல்லாமே கைகூடி வந்தாலும் கடவுளில் அனுகிரகம் இல்லாட்டி ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? அந்த வகையில இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம், நீங்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, அபிராமியோடைய அந்தாதி சொல்லி அம்மனை வழிபட்டால் போதுங்க. நீங்க ஒரு மாதிரி கொஞ்ச நாளா குழப்பத்துல இருக்கீங்களே, அந்த குழப்பங்கள் நீங்கி உங்களுடைய பாவங்கள் நீங்கி பிரகாசமான எதிர்காலம் அமையுங்க. இதை தாண்டி பஞ்சமுக விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. உங்களால எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் இல்லாத வறுமையில வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. சந்தோஷம் நிரந்தரமா உங்க வீட்டுல நிற்கும். அடுத்ததா இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய காலங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, மே மாசத்துல 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, மாதத்துடைய இறுதி நாட்களான 30, 31ஆம் தேதிகள்ல சந்திராஷ்டமம் இருக்கு. 3, 4 ஆல்ரெடி முடிஞ்சிடுச்சு. ஸோ 30, 31ஆம் தேதிகள்ல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த நாட்கள்ல உங்களுடைய செயல்பாடுகள்ல சுணக்கம் ஏற்படும். புதுசா எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்திடுங்க. தேவையில்லாத வீண் விவாதங்கள் செய்ய வேண்டாம். புதுசா எந்த ஒரு முயற்சியும் நீங்க ஈடுபடவே வேண்டாம். அந்த நாட்கள்ல ஆன்மீகத்துல மட்டும் ஈடுபடுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே மே மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நாட்களாக அமையுங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க மே மாசத்துல 23, 24, 25 இந்த நாட்கள் ஏதாவது உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் இருக்கு, ஒரு பொண்ணு பார்க்க போறது, இல்ல புதுசா வந்து முதலீடு பண்றது, இல்ல வெளியூர் வெளிநாடு பயணம் போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும்னாக்கா உகந்த நாட்கள்னாக்கா இந்த 3 நாட்களை நீங்க எடுத்துக்கலாம். சோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பொத்தாம் பொதுவா சொல்லணும்னாக்கா கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கஷ்டங்களை விலக்கி நிறைய முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக தான் அந்த மே மாதம் அமைஞ்சிருக்குங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு பலமாக நிற்குங்கிறதுல உறுதியா இருங்க. அதை நம்பிக்கையோடையும் வழிபாடு மேற்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்ய முடிஞ்சா செய்யுங்க. இல்ல அப்படின்னா உங்க வீடுகள்லயே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தீப ஒளியில உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமான பெண் தெய்வத்தை வழிபாடு செஞ்சு அந்த நாட்களை தொடங்க. ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்க, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். ஆனா நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயமே பொது பலன்களாக நல்ல அமைப்புல தான் உங்களுக்கு பொருந்தக்கூடிய விதத்துல தான் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இன்னும் ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். மேற்கொண்டு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கறதுக்கும் நாங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கும் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். கூடிய விரைவில் அதற்கான வாட்ஸ்அப் நம்பரு அல்லது மெயில் ஐடியை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கொடுக்கப்படும். சரிங்க, இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நாங்க மனசார வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். கடகராசி அன்பர்களே.